வந்து ஆடி மாத சிறப்புகள் என்ன?
திருவாடி பூரம் அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாடி பூரம் அப்படிங்கிற சிறப்பு ஆடி மாதத்தில் மட்டும்தான் வருது அப்படிங்கிறது அற்புதமான சிறப்பு. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அமாவாசை அப்படிங்கிறது ஆடி அமாவாசைக்கு அரிய பெரிய சிறப்புகள் இருக்கிறதாக மண்ணுலகம் மட்டுமல்ல விண்ணுலக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பூலோகத்திலிருந்து மேலோகத்து வரைக்கும் மிக மிக சிறப்புகள் நிறைந்த அமாவாசையாக இந்த ஆடி அமாவாசை இருக்குது அப்படிங்கிறது இந்த ஆடி மாத சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இதே ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Dr. K. Ram sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாதம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயங்கள் வந்து எப்படி சொல்றது, தெய்வ வழிபாடாக இருக்கட்டும் சரி, ஆன்மீக வழிபாடாக இருக்கட்டும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து உச்சமாக இருக்கிற மாதம் அப்படின்னு சொன்னோன்னா ஆடி மாதம் தான். ஆடி மாதம்ல நிறைய பலன்கள் இருக்கு. ஒரு கூழ் ஊத்துறதா இருக்கட்டும் சரி, நார்மலாக நல்லது பண்றதா இருக்கட்டும் சரி, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஆடி மாதம்ல இருக்குல்ல சார். நீங்க சொன்னா எங்களுக்கு வந்து ஆடி மாத சிறப்புகள் என்ன அப்படின்றத நாங்க தெரிஞ்சுக்க விரும்புறோம் சார்.
பொதுவாகவே ஆடி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதம் 12 மாதங்களில், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படிங்கிற 12 மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் ஆடி மாதத்துக்கு சிறப்புகளுக்கு மேலே ஒரு சில பொறுப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. மனித குலத்திற்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதுவும் வந்து பெண்களுக்கு மிக மிக போற்றுதலுக்கு உண்டான சிறப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. சாஸ்திர ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலம் ஆடி மாதத்துல தான் ஆரம்பிக்குது. ஆடி அழைச்சிக்கிட்டு வரும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. அந்த வாக்கியம் எதனால் ஆடி அழைச்சிக்கிட்டு வரும் அப்படின்னா, ஆடி மாதம் பிறந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த மாதங்களில் நிறைய பண்டிகைகள் வருது, திருவிழாக்கள் வருது அப்படிங்கிறது உண்மை. ஆடி மாதங்களிலிருந்து தொடர்ந்து தை மாதங்கள் வரைக்கும் அதிகபட்ச விசேஷங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விதி. அந்த வகையில் ஆடி மாதமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் அதாவது பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது மாதம் மாதம் வந்துக்கிட்டு இருந்தால் கூட ஆடி மாதத்தில் வந்து பூரம் அப்படிங்கிறது ஆடி பூரம் அப்படிங்கிற மிகப்பெரிய திருவாடி பூரம் அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாடி பூரம் அப்படிங்கிற சிறப்பு ஆடி மாதத்தில் மட்டும்தான் வருது அப்படிங்கிறது அற்புதமான சிறப்பு. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அமாவாசை. அமாவாசை அப்படிங்கிறது ஆடி அமாவாசைக்கு அரிய பெரிய சிறப்புகள் இருக்கிறதாக மண்ணுலகம் மட்டுமல்ல விண்ணுலக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பூலோகத்திலிருந்து மேலோகத்து வரைக்கும் மிக மிக சிறப்புகள் நிறைந்த அமாவாசையாக இந்த ஆடி அமாவாசை இருக்குது அப்படிங்கிறது இந்த ஆடி மாத சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இதே ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி 18 என்று சொல்லக்கூடிய 18ஆம் பெருக்கு என்று சொல்லக்கூடிய ஆடி பண்டிகை என்று சொல்லக்கூடிய ஒரு பண்டிகை இந்த ஆடி மாதம் 18ஆம் தேதி வந்து அமையுது அப்படிங்கிறது உண்மை. அதாவது உலகத்தில், குடும்பத்தில், சமூகத்தில், சொந்த பந்தங்களில் எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதற்கு மேலே ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய, கஷ்ட நஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்லதொரு விடிவு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த ஆடி 18 என்று சொல்லக்கூடிய ஆடி பெருக்குக்கு, அதாவது ஆடி பெருக்கு என்று சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை பெருக்கக்கூடிய ஆடி 18 அப்படிங்கிறது இந்த ஆடி மாதம் தான் வருது அப்படிங்கிறது அற்புதமான விஷயம். இதே ஆடி மாதத்துல தான் வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிற அற்புதமான நோன்பும் கடைபிடிக்கப்படுது. வரலட்சுமி விரதம் என்று சொல்லப்படுகிற பெண்களுக்கான, குறிப்பாக சுமங்கலி பெண்களுக்கான மாங்கல்ய விரதம் என்று சொல்லக்கூடிய வரலட்சுமி விரதமும் இந்த ஆடி மாதத்தில் வருது. அதனால் ஆடி மாதம் அப்படிங்கிறது பொத்தாம் பொதுவான சிறப்பு அப்படிங்கிறத விட இவ்வளவு பெரிய சிறப்புகளை, அரிய பெரிய சிறப்புகளை, அரிய பெரிய ஒரு அமைப்புகளை கொண்டுள்ளதாக இந்த ஆடி மாதம் அமையுது. இந்த ஆடி மாதத்தில் நான் சொல்லக்கூடியது திருவாடி பூரமாக இருந்தாலும் சரி, ஆடி 18 என்று சொல்லக்கூடிய ஆடி பெருக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஆடி மாதம் வரக்கூடிய பூரம் திருவாடி பூரமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆடி மாதம் வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு என்று சொல்லக்கூடிய வரலட்சுமி விரதமாக இருந்தாலும் சரி, இந்தந்த மாதிரியான பண்டிகைகளை எந்தெந்த மாதிரியான வகையில் கொண்டாடணும், எந்தெந்த மாதிரியான வகையில் வழிபாடு வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் நல்லது அப்படிங்கிற விஷயத்தை வரவழைக்க முடியுங்கிற ஒரு அமைப்புகளை வந்து அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாதத்துல எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு அப்படின்றத வரலாற்று பூர்வமா சொல்லியிருக்கீங்க. வரலாற்றுல எப்படி இதை சொல்றாங்க, ஆடி மாசத்துக்கான பலன்கள்லாம் என்ன அப்படின்றதையுமே இவ்வளோ தெளிவா சொன்னதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.